கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுள் மீது நம்பிக்கை வையுங்கள், என் மீது நம்பிக்கை வையுங்கள் என்ற இயேசுவினுடைய வார்த்தைகள் இன்று மிகவும் அழகாக நம்மிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அமைதியையும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் விரும்புகின்ற இந்த உலகம் எங்கே அமைதியும் சமாதானமும் மகிழ்ச்சியும் இருக்கிறதோ அங்கே செல்ல மறுக்கிறது. எங்கே ஆண்டவர் இருக்கிறாரோ அங்கே செல்ல மறுக்கிறது. தீமைக்கு தீமையும் நல்லவைகளுக்கு பதிலாக தீமையை விதைக்கின்ற விஷயமும், தீமையான பகுதிகளில் தீமையையே அதிகமாக விதைக்கின்ற பகுதிகளும், ஒளிக்கு பதிலாக இருளையே விதைக்கின்ற வாழ்வு முறையும், எப்பொழுதும் வாழ்க்கையில் சந்தேகமும் அவநம்பிக்கையும் நிறைந்திருக்கின்ற உலகமாக இந்த உலகம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதைதான் நாகரிகம், இதுதான் இந்த உலகத்தினுடைய ட்ரெண்டு என்றும் சொல்லிக்கொண்டே போகிறார்கள். இயேசு சொல்லுகிறார், உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம், என் மீது நம்பிக்கை வையுங்கள். உள்ளம் கலங்குவதும் மருளுவதும் மனிதன் சந்திக்கின்ற பல்வேறு சவால்கள் மத்தியில் நடைபெறுகின்ற விஷயம். இந்த மருளுவதற்கும் கலங்குவதற்கும் பதில் கொடுக்கக்கூடியவர் யார்? ஆண்டவர் சொல்லுகிறார், என் மீது நம்பிக்கை வையுங்கள், கடவுள் மீது நம்பிக்கை வையுங்கள். ஆனால் இன்று இவற்றை இரண்டையும் தவிர்த்து மற்ற எல்லாவற்றிலும் நம்பிக்கை வைக்க மனிதன் தயாராகிறான். கடவுள் மீது, இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்தால்தான் மனிதனுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைவும் கிடைக்கும். ஏனென்றால் அவர்தான் வழி. இன்று மனிதர்கள் போகின்ற பாதையை மறக்கவில்லை, அவர்கள் எங்கே செல்ல வேண்டும் என்பதையே மறந்து போய்விட்டார்கள்.
எங்கே செல்ல வேண்டும் என்று தெரிந்தால்தான் பாதையாகுவது தெரியும். எங்கே செல்ல வேண்டும் என்பதே தெரியவில்லை. இதுதான் இன்றைய ட்ரெண்ட் என்று சொல்லக்கூடிய நவநாகரிக உலகம். ஆண்டவர் என்று கூப்பிடுகிறார். மருளிக்கொண்டு கலங்கிக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்களை பார்த்து கூப்பிடுகிறார். உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம், நான் இருக்கிறேன், என் மீது நம்பிக்கை வையுங்கள் என்கிறார். ஆண்டவருடைய பிரசன்னத்தில் அவரை நம்புவோம். நம் பாதைகள் ஒளியாகும். நம்முடைய இருளான பாதைகள் ஒளியாகும். நம்முடைய தீய வாழ்வு முறை ஒளிமயமாக மாறும். நம்மை சுற்றியிருக்கின்ற தீமைகள் பறந்தோடும். ஏனென்றால் ஆண்டவர் நம்மோடு பயணம் செய்வார். அவரே வாழ்வும் உண்மையும், சேர வேண்டிய இடமும் அவர்தான், வழியும் அவர்தான். எனவே அவர் மீது நம்பிக்கை வைத்து வாழ கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையை தருகிறீர், வெற்றியை தருகிறீர், நல்லவைகளை தருகிறீர், தெய்வீக சக்தியை தருகிறீர் ஆண்டவரே. உமக்கு நன்றி சொல்கிறோம். பல நேரங்களில் எங்கே செல்ல வேண்டும் என்று தெரியாமல், எங்கே நாங்கள் போகக்கூடியவர்கள் என்று அறிந்து கொள்ளாமல் வரி வழியையும் விட்டுவிட்டு திரிகிறோம். எங்கேயாவது நம்பிக்கையும் அமைதியும் கிடைக்குமா என்று சுற்றி அலைகிறோம். நீரே எங்களுக்கு முன்னின்று என் மீது நம்பிக்கை வையுங்கள் என்று உம் இதயத்தை திறந்து காட்டுகிறீர். உமது இதயத்திலிருந்து ஓடி வருகின்ற தண்ணீரும் இரத்தமும் எங்கள் வாழ்வையும் எங்கள் பணிகளையும் புனிதப்படுத்துவதாக. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.